om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். என்னுடைய இந்த வேலை தொட்டதின் பலனாக நாளைக்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடக்க போகுது. ஆமீன் செல்வமே, இந்த முருகப்பெருமான் உனக்காக தான் வேலை செய்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லதை நிச்சயமாக செய்வேன்னு உனக்கு உத்தரவாதம் கொடுத்தது போலதான் இப்போது உன் நம்பிக்கையை நிறைவேற்றும் விதமாக எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிச்சு உனக்கான முன்னேற்றத்தை தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். மண்ணுக்குள்ள ஈரம் இருக்கிற வரைக்கும் இலைகள் ஒருபோதும் உதிர்வது கிடையாது. அதே போல உன் மனசுலையும் நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நம்பிக்கையோட நீ முயற்சி செஞ்சினா நிச்சயம் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில் வரக்கூடிய இடர்பாடுகளும் ஏமாற்றங்களும் மன வருத்தங்களும் இது எல்லாமே உன்னை தளர்ச்சியடைய செஞ்சாலும், என்னடா இது நாம் நினச்சது ஒன்றாவும் நடக்கிறது இன்னொன்னாவும் இருக்கே, நம்ம எதை நினச்சாலும் அது நடக்கவே மாட்டேங்குதேன்னு நீ கவலைப்பட்டாலும் சோர்ந்து போக வேணாம். ஏன்னா என்னுடைய அருள் உனக்கு இருக்கும் வரைக்கும் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. கண்ணிமையை மூடி திறக்கிற அந்த நிமிஷத்திலேயே என் அருள் வந்து உன்னை காப்பாத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. துன்பமோ சந்தோஷமோ எந்த நிலையில நீ இருந்தாலும் என்னுடைய திருக்கரங்கள் மூலமாக உன் வாழ்க்கைக்கான நன்மைகளை நான் செய்வேன். உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. இனிமே உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையை உயர்த்தும் விஷயங்களை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் உனக்கு நன்மை அளிக்கும் விதத்தில் நான் அனைத்தையும் பார்த்துக்கிறேன். இனிமே உன் வீட்டில் லட்சக்கணக்கில் பொருள் சேரும்படியும் சந்தோஷமும் நிம்மதியும் பொங்கி வழியும்படியும் இந்த murugan இப்போது உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். என் வேலை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில் நீ எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கப் போகிறாய் என் செல்வமே. அப்பா முருகா, நான் எப்போதும் நேர்மையாக தான் இருக்கேன். எல்லாருக்கும் நல்லதை நினச்சி நல்லதை மட்டும்தான் செய்கிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டமும் சோதனைகளும் வருதுன்னு தானே நீ புலம்பிக்கிட்டே இருந்த. இப்போதே உன்னுடைய சூழ்நிலையை வச்சு நீ எதையுமே முடிவு செய்ய வேணாம். உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு இந்த murugan முடிவெடுத்திருக்கேன். உன்னுடைய உண்மையான தூய்மையான எண்ணத்துக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீ என்னை பிரார்த்தனை செஞ்சு என் மனசை குளிர் வச்சுட்ட. உன்னுடைய பக்தியும் நம்பிக்கையும் சேர்ந்து எனக்கு முழு அன்பையும் அரவணைப்பையும் கொடுத்துருச்சுன்னு நீ ஏன் என்று சொல்றதுக்கு பதிலாக நான் உன்கிட்ட சொல்றதை கேளு.
ஆம் என் செல்வமே, உன்னுடைய பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் சேர்ந்து என் மனசை குளிர்வித்ததின் பலனாக தான் என் ஆசீர்வாதங்களை உனக்கு முழுவதுமாக கொடுப்பதற்காக இந்த வேலை தொட சொன்னேன். கூடிய சீக்கிரம் நீ மகிழ்ச்சியோட சிரிச்சுக்கிட்டே ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டே, அப்பா முருகா, நான் கேட்டதையெல்லாம் எனக்கு கொடுத்துட்டீங்கன்னு நன்றி சொல்றதுக்கான காலம் வந்துடுச்சு. எப்போவுமே எந்த இடத்துலையுமே நீ யாருக்கிட்ட பேசுகிறோங்கிறத விட என்ன பேசுகிறோங்கிறத கவனமாக தெரிஞ்சு வச்சு பேசு. அதை விட முக்கியம், இந்த இடத்துல பேசணுமான்னு யோசிச்சுக்கிட்டு பல இடங்களில் பேசாமல் மௌனமாக இருக்கிறது தான் புத்திசாலித்தனங்கிறதையும் நீ தெரிஞ்சு வச்சுக்கோ என் செல்வமே. எல்லா இடத்துலையும் பேசி பேசி நீ என்னத்தை சாதிச்சிட போற? அதுக்கு பதிலாக முடிஞ்ச அளவுக்கு பேசாம மௌனமாக இருந்து உன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை கவனிச்சு பாரு. இன்னைக்கு உன் மனசு முழுக்க நிறைய கவலைகள் இருக்கு. ஆனால் இதை கூடிய சீக்கிரம் ஒன்றுமில்லாமல் போக செய்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கிற வேலைகளை இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இப்போது கவலைகளும் கஷ்டங்களும் அதிகமாக இருக்க இந்த நேரத்தில் நீ ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா கவலைகள் உன்னை ஆக்கிரமிக்கும் போது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் வழி புரியாமல் நீ தவறு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும். எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள குடிபுகாம நீ கொஞ்சம் கவன க கவனமாக இருந்துக்கோ. வாழ்க்கைனா ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரதான் செய்யும். ஆனால் அதை பார்த்து நீ சோர்ந்து போயிடக்கூடாது. எப்போதும் யார் பொருளையும் கெடுத்து வாழாம உன் பொருளை உனக்கானதாக வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் உதவி செஞ்சு உன் வாழ்க்கையை நன்மையானதாக வாழ பழகு. அடுத்தவனை ஏமாற்றி கெடுத்து ச சந்தோஷமாக வாழ்றதுங்கிறது ஒரு மனித பிறவிக்கான அடையாளமே கிடையாது. அப்படி எத்தனையோ பேர் உன்னை ஏமாற்றி இப்போது நிம்மதியாக வாழ்வதைப் போல உன் கண்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்க வீட்டில் அனுபவிக்கிற கஷ்ட நஷ்டங்களும் அவங்க மனசில் இருக்க வேதனைகளும் உனக்கு புரியாது. ஏன்னா பார்க்குறதுக்கு தான் அவங்கெல்லாம் நல்லா வாழ்கிற மாதிரியும் பளபளப்பாகவும் வெளியே தெரியுமே தவிர உன்னை ஏமாத்தினவனை நான் நிம்மதியாக வாழ விடமாட்டேன் என் செல்வமே. நீ எப்பவுமே எல்லா சூழ்நிலைகளிலும் அடக்கமாகவும் பணிவாகவும் இரு. உன்னுடைய பணிவு தான் உன் வாழ்க்கையை உனக்கு உயர்த்தக்கூடியதாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கக்கூடிய சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் விடை தருவதற்கு இந்த murugan நான் தயாராயிட்டேன். ரொம்ப நாளாக விடை கிடைக்காம என்ன செய்ய போகிறோம் எது செய்ய போகிறோன்னு தெரியாமல் இருந்த விஷயங்களுக்கெல்லாம் இப்போது சரியான வழிகாட்ட நான் வந்துட்டேன் என் செல்வமே.
இத்தனை நாளாக உனக்கு நல்லது சொல்கிறதுக்கும் நல்லதை எடுத்து செய்கிறதுக்கும் ஒரு ஆள் இல்லாமல் இருந்தது. அதனால தான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். இப்போது உனக்கு உதவி செஞ்சு உன் வாழ்க்கைக்கு துணையாக இருக்கிறதுக்கு சரியான நபர்களிடம் இருந்து சரியான ஆலோசனைகள் உன்னை வந்து சேரும்படி நானே சரியான மனிதர்களை உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போகிறேன். இனிமே அவர்களுடைய ஆலோசனை மூலமாக நீ சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு உன் வாழ்க்கைக்கு விடை கண்டுபிடிச்சு வாழ்க்கையவே ஜெயிச்சிடலாம் என் செல்வமே. நீ கேட்காமலேயே உனக்கான உதவிகள் உன்னை வந்து சேரும். அதுவும் சரியான நேரத்தில் வந்து சேரும். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்குமான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலமாக உன்கிட்ட நானே கொண்டு வந்து சேர்த்துடுறேன். இனி உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிடும் என் செல்வமே. உனக்கு வரக்கூடிய கஷ்டங்களை நினச்சி நீ வருத்தப்படாத. காரணம் இல்லாமல் நான் யாரையும் கஷ்டப்படுத்துவதோ வலியையும் வேதனையையும் கொடுப்பதோ கிடையாது. அப்படி யாருக்காவது நான் வலியை கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டாமலும் விடமாட்டேன். வலியை அனுபவித்து வேதனையோட காயப்பட்ட மனசோட உக்காந்துக்கிட்டு இருக்க உன் மனசுல இப்போதும் நம்பிக்கை இருந்ததுன்னா நிச்சயமாக நான் நல்லதாக நடத்தி கொடுத்துருவேன். உளியை வச்சு அடிக்கும்போது தானே கல் சிலையாக மாறும். அதுபோல வலிகண்ட உன் மனசுக்கு வலிமை தரும் விதமாக உனக்கான நல்லதாக நான் செய்கிறேன். நீ எப்போதும் எல்லாரையும் நல்லவங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே, யார்கிட்டையாவது போய் ஒரு அவசரத்துக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு உன் பிரச்சனைகளை போய் சொல்லித்தான் பாரு. நீ பிரச்சனைன்னு சொல்லி கடன் கேட்க போனினா அப்போது உன்னை நோக்கி வரக்கூடிய பதில்களை பொறுத்து மற்றவங்க உன்னை எந்த இடத்துல வச்சிருக்காங்க, உனக்கு எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க, உன் மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்றது உனக்கு புரிய வந்துடும். உண்மையிலேயே நீ நல்லவனா இருக்கனால எல்லாரையும் நல்லவங்க நினைக்கிற. ஆனால் அவசர ஆத்திரத்துக்கு நீ உதவி கேட்டு போனினா யாரோ தெரியாதவங்க மாதிரியும் நீ இல்லாதவங்கிற மாதிரியும் நீ இந்த உலகத்தில் வாழ தகுதியற்றவன்கிற மாதிரியும் உனக்கு மதிப்பே இல்லைங்கிற மாதிரியும் இந்த மனிதர்கள் உன்னிடம் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. காசு கேட்டு போனாதான் உன்னை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்ற உண்மையே உனக்கு புரிய வரும் என் செல்வமே. நல்ல மனிதர்களுக்கு நீ எப்போதும் நல்லதை செய்யலைனாலும் பரவாயில்ல, கெட்டதை செய்யாம இரு. ஏன்னா நல்லவங்க வயிறறிஞ்சு ஒரு வார்த்தை திட்டிட்டாங்கன்னா அது நிச்சயமாக ஒரு மனிதனின் வாழ்க்கையவே அழிச்சிடும். அதனால தான் நல்லவங்க கெட்டவங்கன்னு கிடையாது. நீ யாருக்குமே கெடுதல் செய்யாத. உன்னோட எண்ணம், சொல், செயல் எல்லாமே சிறந்ததாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வாழ்க்கைக்கு தேவையான வளத்தை நான் கொடுக்கிறேன்னு சொல்கிறேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் நீ கவலைப்படாம தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. என்னை மீறி எதுவும் நடக்காதுங்கிறத நீ தீர்க்கமாக நம்பலாம் என் செல்வமே.
இந்த முருகப்பெருமான் நீ கேட்டதையெல்லாம் கொடுத்துட்டேனா அது உன் வாழ்க்கையில கெட்டதா முடிஞ்சிடும்னு தெரிஞ்சதால தான் நீ கேட்டதை உடனே கொடுக்காம கெட்டதையெல்லாம் சரி செஞ்சுட்டு நீ கேட்டதை நல்ல விதமாக நல்லபடியாக உன் கைகளை ஒப்படைக்கணும்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது உனக்கு என்ன கிடைச்சதோ அதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. இல்லாததை நினச்சி கவலைப்பட வேணாம். உன்னை படைச்ச இந்த murugan எனக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவைன்னு. என் மேலே நம்பிக்கையோட நீ பொறுமையாக இருந்தாலே எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என் செல்வமே. உனக்கு எப்போ நம்பிக்கை குறைஞ்சாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உனக்கு நம்பிக்கை தருவேன். என் பிரியமான பிள்ளையாக நீ இருக்கும்போது நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை எப்படி உனக்கு தராம இருப்பேன்? மற்றவங்களை நேசிக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக, மற்றவர்களின் துன்பத்தை கண்டு மனசு இறங்கி அவர்களுக்கு உதவி செய்யணுன்ற நல்ல குணத்தோடு கூடிய பிள்ளையாக நீ இருக்கிறதுனால தான் நானே உன்னை தேடி வந்து என் அருளையும் ஆசீர்வாதத்தையும் உனக்கு கொடுக்குறேன். நீ எப்போதுமே நான் மட்டும்தான் வாழணுன்ற சுயநலத்தோட யோசிக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை நான் தானே செய்யணும். நல்லா யோசிச்சு எந்த விஷயத்தையும் நீ செயல்படுத்தும் போது அது ஒருபோதும் தவறாகவோ துன்பமாகவோ முடியாது. ஆனால் பல நேரங்களில் நீ யோசிக்காம அவசர அவசரமாக ஏதாவது தப்பு பண்ணிடுற, இல்லைனா தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டு கடைசியில் துன்பத்தில் சிக்கிக்கிட்டு சிக்கலில் மாட்டிக்கிற. அதனால தான் உன் வாழ்க்கைக்கு தேவையான அவசியமான விஷயங்களில் மட்டுமே கவனம் செலுத்துன்னு சொல்கிறேன். தள்ளாடும் வயதிலும் உன்னை தாங்கி பிடிக்கும் உறவாக இந்த murugan நான் இருப்பேன். உன்னை தாங்கி பிடிக்கிறதுக்கும் உனக்கு துணையாகவும் ஒரு உறவு இருந்ததுன்னா எத்தனை வயசானாலும் நீ வாலிபத்தோடையே இருக்க முடியும் அல்லவா? இந்த murugan துணையோட நீ நல்ல ஆயுளோட நல்ல ஆரோக்கியத்தோட உன் வாழ்க்கையை வாழ்வதற்கேற்ற வேலைகளையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் கர்ம வினைப்படி உனக்குன்னு எழுதப்பட்ட உன்னுடைய இந்த வாழ்க்கையில சில சொந்தக்காரர்களை கையாளுவது ரொம்ப கஷ்டமா இருக்கா? நீ எல்லாருக்கும் நல்லதையே நினைச்சாலும் உன்னை சுற்றி இருக்கும் சொந்த பந்தங்கள் சுயநலத்தோடு நடந்து கொள்ளும்போது அதை பார்த்து கவலைப்படாத. இங்கு எதுவுமே உன்னுடையது கிடையாது. ஆனால் உனக்கானதை நிச்சயமாக நான் உன்வசம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் மாயை மனம் கொண்ட மனிதர்களை புரிஞ்சுக்கோ. என்னை மனசில் நினச்சிக்கிட்டு இறை சிந்தனையோடு நீ தியானம் செய்யும்போது எல்லா துன்பங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெற செய்வேன். நீ எதை பற்றியும் சிந்தனை செய்யாமல் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உனக்கு நல்லதே நடக்கும்.